அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு ஒரிஜினல் கொஸ்டினும் அதோட ஆன்சர் கீயும் பார்க்க போகிறோம். அதாவது 23/12/2022 அன்று நடைபெற்ற தேர்வு, அந்த தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம சென்ற ஆண்டு வினாத்தாளில் படிச்சிருந்தாவே நிறைய கேள்விகள் அதிலிருந்து தான் வந்திருக்குது. முதல் ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்விகள், நிறைய கேள்விகள் அதிலிருந்து கிட்டத்தட்ட 20-25 மதிப்பெண்கள் வரை அந்த கேள்வித்தாள் இருந்தால் இந்த கேள்வித்தாள் வந்திருக்குது. இப்போது அடுத்து வந்து கோடிட்ட இடங்கள் நிரப்ப கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்தாக பொறுத்து கொடுத்துருக்குறாங்க. பொறுத்து கண்டங்களும் அந்த கண்டங்களினுடைய சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தெரியும். அதே போல் மிகவும் எளிதான பழைய கேள்வித்தாள்களை மீண்டும் மீண்டும் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு ஈஸியாக 40 முதல் 50 மதிப்பெண்கள் பெறுவது மாதிரியான கேள்வித்தாள் தான் இது. பொறுத்துக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, சரியாக தவறாக ஒரு 5 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து கண்டங்களின் சிறப்புகளில் வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக அந்த கேள்வி. அதற்கடுத்து ஓரிரு வார்த்தைகளில் விடையளி 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு ஒரிஜினல் கொஸ்டினும் அதோட ஆன்சர் கீயும் பார்க்க போகிறோம். அதாவது 23/12/2022 அன்று நடைபெற்ற தேர்வு, அந்த தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம சென்ற ஆண்டு வினாத்தாளில் படிச்சிருந்தாவே நிறைய கேள்விகள் அதிலிருந்து தான் வந்திருக்குது. முதல் ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்விகள், நிறைய கேள்விகள் அதிலிருந்து கிட்டத்தட்ட 20-25 மதிப்பெண்கள் வரை அந்த கேள்வித்தாள் இருந்தால் இந்த கேள்வித்தாள் வந்திருக்குது. இப்போது அடுத்து வந்து கோடிட்ட இடங்கள் நிரப்ப கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்தாக பொறுத்து கொடுத்துருக்குறாங்க. பொறுத்து கண்டங்களும் அந்த கண்டங்களினுடைய சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தெரியும். அதே போல் மிகவும் எளிதான பழைய கேள்வித்தாள்களை மீண்டும் மீண்டும் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு ஈஸியாக 40 முதல் 50 மதிப்பெண்கள் பெறுவது மாதிரியான கேள்வித்தாள் தான் இது. பொறுத்துக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, சரியாக தவறாக ஒரு 5 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து கண்டங்களின் சிறப்புகளில் வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக அந்த கேள்வி. அதற்கடுத்து ஓரிரு வார்த்தைகளில் விடையளி 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு ஒரிஜினல் கொஸ்டினும் அதோட ஆன்சர் கீயும் பார்க்க போகிறோம். அதாவது 23/12/2022 அன்று நடைபெற்ற தேர்வு, அந்த தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம சென்ற ஆண்டு வினாத்தாளில் படிச்சிருந்தாவே நிறைய கேள்விகள் அதிலிருந்து தான் வந்திருக்குது. முதல் ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்விகள், நிறைய கேள்விகள் அதிலிருந்து கிட்டத்தட்ட 20-25 மதிப்பெண்கள் வரை அந்த கேள்வித்தாள் இருந்தால் இந்த கேள்வித்தாள் வந்திருக்குது. இப்போது அடுத்து வந்து